சரி, எப்படி இருக்கும்போது இன்றைய தினம் வெளியாகிய சிங்கள பத்திரிகைகளின் பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். முதலாவதாக லங்கா தீப பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தி, ரிஷாட் சம்பிக்க தவமத் வெட்ட உடு. அதாவது ரிஷாடும் சம்பிக்க ரணவக்க பாராளுமன்ற உறுப்பினரும் இன்னமும் வேலியின் மேல் நின்று கொண்டிருக்கின்றார்கள், யாருக்கு ஆதரவு என்பதில் கேள்விக்குறியாக இருக்கின்றது என்ற செய்தி இன்றைய லங்காதீப பத்திரிகையிலே வெளியாக இருக்கின்றது. அடுத்ததாக அடுத்த பத்திரிகையை பார்க்க போகின்றோம். இன்றைய அத பத்திரிகையில் செய்தி இவ்வாறு வெளியாகின்றது. அறுநூற்றி முப்பத்தேழு கோடி முதலீடுகளில் ஆரம்பித்த முப்பத்தி நான்குக்கும் அதிகமான திட்டங்கள், அபிவிருத்தி திட்டங்கள் தற்போது மிக மோசமான நிலையிலே நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய அருண பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி, லால் காந்த අත්අඩංගුවට ගන්න ගෝටා ගෙදර යවලා අපි ඇදුවේ පාර්ලිමේන්තුව වට කරන්න. கோட்டாவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு நாங்கள் பாராளுமன்றத்தை முற்றுகையிட முயற்சித்தோம் என்று லால்காந்த கூறியதற்கு அவர் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று உதய கம்மன் பில தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி அருண பத்திரிகையிலே பிரதான தலைப்பு செய்தியாக வந்திருக்கின்றது. அடுத்ததாக அடுத்த பத்திரிகையை பார்க்க போகின்றோம். இன்றைய திவைன பத்திரிகையிலே நாமல் ராஜபக்ச நேற்றைய தினம் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட செய்தி வந்திருக்கின்றது. அப்பி தினனவா என்று நாமல் ராஜபக்ச கூறும் செய்திதான் இன்றைய திவைன பத்திரிகையிலே பிரதான தலைப்பு செய்தியாக வந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய தினமின பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். ஐஎம்எஃப் கிவசும வெனஸ் கரணவாமை, அதாவது ஐஎம்எஃப் உடன்படிக்கையை மாற்றுவோம் என்று ஹர்ஷ டி சில்வா கூறும்போது மா என்னே ரட்டின் ஜனதாவகே அநாகத்தே வெனுவேன், நான் வருவது இலங்கை மக்களின் எதிர்காலத்துக்காக என்று ஜனாதிபதி கூறியிருக்கக்கூடிய செய்தியும் வெனஸ் கரண்ட பே என்று சொல்லியிருக்கின்றார். ஐஎம்எஃப் உடன்படிக்கையை யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். இன்றைய மௌபிம பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். கோட்டி தா அட்டகட்ட இடமாகத் දොස්තරට රටගමන් தானம், அதாவது இந்த பிரமிட் கணக்கின் மூலமாக மோசடி மூலமாக பதினெட்டு கோடிக்கு வீடு ஒன்றையும் காணி ஒன்றையும் பெற்ற வைத்தியரை நாட்டை விட்டு வெளியேற அல்லது வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. எப்படி இப்படி ஒரு வைத்தியருக்கு இவ்வளவு பணம் கிடைத்தது என்பது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. சரி, இன்றும் ஏராளமான செய்திகளை உங்களுக்காக ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியிலே கொண்டு வந்தோம். மற்றும் ஒரு நம் நாடு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.